ரேபிஸ் இல்லாத நாயோ இல்லை ரேபிஸ் இருக்கிற நாயோ எந்த நாயை கடிச்சாலும் முதல்ல ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன் போடணும். அப்படி ஒரு வேளை கடிச்ச நாய் தான் நல்லா தான் இருக்கு, நமக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நீங்க இருந்தீங்கன்னா, இன்கேஸ் கடிச்ச நாய்க்கு ரேபிஸ் இருந்து அது உங்களை கடிச்சிருந்ததுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஆகும்னு தெரியுமா? ரேபிஸ்னால இன்ஃபெக்ட் ஆன நாய் கடிச்ச உடனே அந்த கடிச்ச இடத்துல இருந்து நர்வ் சிஸ்டம் வழியா மூளைக்கு அந்த வைரஸ் போகும். பிரெயினுக்கு போன அந்த வைரஸ் வந்து நம்ம பிரெயின்ல வித்தியாசமான சேஞ்சஸை கொண்டு வரும். ஒருவேளை நாய் கடிச்ச பிறகு உங்களுக்கு எந்த சிம்டம்ஸுமே இல்லைன்னா நீங்க வந்து அதை நார்மலா விடக்கூடாது. ஏன்னா கடிச்ச இடம் வந்து மூளையில இருந்து தூரமா இருந்துச்சுன்னா, அதாவது நம்ம காலில் கணுக்காலில் எங்கேயாச்சும் கடிச்சிருந்ததுன்னா அந்த வைரஸ் வந்து மூளை போய் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நமக்கு வந்து சிம்டம்ஸ் இல்லாம இருக்கலாம். இப்போ இந்த ரேபிஸ் வைரஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கிறது எப்படின்னா நமக்கு தெரிய வரும்னா, ஃபர்ஸ்ட் நார்மலா ஒரு ஃபீவர் வர மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஃபீவர் அதிகமாகும், அதுக்கப்புறம் ஹெட் ஏக் வரும், அப்புறம் த்ரோட் பெயின் வரும், இப்போ ரொம்பவே டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான நார்மல் சிம்டம்ஸ்லாம் வரும். நாய் கடிச்ச இடத்துல வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கிறனால இடம் அரிக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். அதனால நம்ம கையை அங்கங்க கொண்டு போயிட்டு சொரியறதுக்கு அந்த மாதிரி ஃபீல் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஸ்டேஜா வருது. அதாவது இந்த ரேபிஸ் வைரஸ் போய் பிரெயின் அஃபெக்ட் ஆன பிறகு நமக்கு வந்து ஆன்சைட்டி வரும். அப்புறம் நமக்கு தேவையில்லாத விஷயம்லாம் தோணும், அடிக்கடி மூட் ஸ்விங் வரும், இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்கும். இதோட மட்டும் நிக்க போறது இல்லை. இதுக்கப்புறம் ஒரு சிவியர் ஸ்டேஜ் இருக்கு. அங்கதான் நம்மளோட நர்வஸ் சிஸ்டமோ நம்ம வந்து பிரெயின் சிஸ்டமே டோட்டலா அஃபெக்ட் ஆகுறது. இந்த ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா நமக்கு ரொம்பவே கோவம் வரும், ரொம்ப ஹைப்பர் டென்ஷன் ஆகும், மத்தவங்களை அடிக்கிறதுக்கு தாட்ஸ் எல்லாம் நமக்கு தோணும். இந்த ரேபிஸ் வைரஸ் வந்து உடம்புல 80% இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சுன்னா அவங்களுக்கு தண்ணியை பார்த்தா பயமா இருக்கும். அவங்க உடம்புல வந்து காத்து பார்த்தா அதுக்கு பயப்படுவாங்க, அதுல இருந்து தள்ளி இருக்கிறது முயற்சி பண்ணுவாங்க, சாப்பிட மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்க பண்ணுவாங்க. இதுக்கு மேல இந்த வைரஸ் வந்து உடம்புல 90% இன்ஃபெக்ஷன் ஆன பிறகு அவங்க வந்து ரொம்ப வீக்கா ஃபீல் பண்ணுவாங்க, எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க, ரொம்ப டயர்டாவே இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு என்ன ஆகும்னா பேரலைஸ் வரும், ஃபிட்ஸ் வரும். அதனால அவங்களால எங்கேயுமே மூவ் பண்ண முடியாது, ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு stage. Last and final stage, அதாவது 90%ல இருந்து 99% வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சுன்னா அவங்க உடம்புல வந்து கை கால்னா பக்கவாதம் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட மரணத்துக்கு ஈக்குவலான விஷயம் தான் அது. இந்த ரேபிஸ் வைரஸ் வந்து யாராவது ஹியூமன் உடம்புல இருக்குன்னா அவங்க வந்து 2 நாள்ல இருந்து ஒரு 10 நாளுக்குள்ள ட்ரீட்மெண்ட் கிடைக்கலன்னா அவங்க இறக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு இறக்கிறதுக்கு நாய் கடிச்ச உடனே ஹாஸ்பிட்டல் போய் டாக்டரை பார்த்து நம்ம இன்ஃபெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டாலே போதும், சிம்டம்ஸ் வரதுக்கு முன்னாடியே நம்ம அதை தடுக்க முடியும். இந்த வீடியோ வந்து யாருக்கு முக்கியமா தேவைன்னா, சில பேர் நாய் கூட வந்து விளையாடுவாங்க. அதாவது விளையாடும் போது உடம்புல எங்கேயாச்சும் கீறல் பட்டிருக்கும், இல்லை அந்த நாயோட இச்சு வந்து அந்த கீறல்ல பட்டிருக்கலாம், இல்லை நம்ம உடம்புல எங்கேயாச்சும் காயம் இருந்து நாயோட விளையாடும் போது அந்த கையிலையோ இல்லை அந்த கால்லையோ அந்த நாயோட இச்சில் படலாம், இல்லைன்னா வந்து நாய் வந்து கடிச்சிருந்து பிளட் வரல, இந்த மாதிரி சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு தினச்செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.